அப்படி நவழுது. இந்த நவுண்டு நவுண்டு அப்படி தான் உட்காந்து. ஏ விழுது விழுது ஓடா விழுந்துட்டு.
வணக்கம், நான் sutherson mahesh. சமீபத்தில் தான் நம்ம சென்னை பெருவெள்ளத்தை சந்தித்து அதுலேருந்து மீண்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் தமிழகத்தினுடைய தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி இந்த 4 மாவட்டங்கள்லையும் கடந்த சில நாட்களாக அதி கனமழை பெய்துட்டு இருக்குது. ஸோ அந்த மக்கள் பெரும் பாதிப்பை சந்திச்சிருக்கிறாங்க. குறிப்பாக என்னுடைய சொந்த ஊராக இருக்கக்கூடிய தூத்துக்குடியாக இருந்தாலும் சரி, திருநெல்வேலியாக இருந்தாலும் சரி, இதுவரைக்கும் அவங்களுடைய வாழ்நாளில் பார்த்திராத ஒரு பெரும் மழையை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதற்கு முன்னாடி 1992 திருநெல்வேலியில் இந்த மாதிரியான ஒரு மழை பெய்ததாக சொல்கிறாங்க. ஆனாலுமே ஓரளவு வயதில் முதிர்ந்தவர்களுக்கு கூட அந்த ஒரு விஷயம் இப்போதைக்கு நினைவில் இல்லை. ஸோ அவங்களுடைய லைஃப்பில் நான் பார்த்தது பெரிய மழை அப்படின்னா அது இதுதான். இந்த அளவுக்கு ஒரு பெருமழையை நாங்கள் பார்த்ததே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. சென்னை மாதிரியான ஒரு பெருநகரங்களில் இந்த மாதிரியான பெருவெள்ளம் ஏற்படும் பொழுது நம்ம சொல்லக்கூடிய விஷயம், அவங்க ஏரியெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி கட்டடம் கட்டிட்டாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாலும், இந்த மாதிரியான ஒரு பெருமழை முக்கியமாக கிராம பகுதிகள் எல்லாமே அப்படியே துண்டு துண்டாக இருக்குது. கிராம பகுதிகள் மட்டும் கிடையாது, திருச்செந்தூர் ஒரு பக்கம் தனி காடாக தனி தீவாக இருக்குது. இன்னொரு பக்கத்தில் வந்துட்டு கோவில்பட்டி, நேற்றுக்கு காலையிலலாம் நம்ம பார்க்கும் பொழுது கோவில்பட்டியிலேருந்து எந்த விதமான வசதிகளும், பேருந்து வசதியும் கிடையாது, ட்ரெயின் ஃபெசிலிட்டியும் கிடையாது அப்படின்ற மாதிரி அது ஒரு தனி தீவாக இருக்குது. இன்னொரு பக்கத்தில் திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு பாதை அப்படின்றதும் வந்துட்டு துண்டிக்கப்பட்டிருந்தது. தூத்துக்குடியிலேருந்து திருநெல்வேலிக்கு அந்த பாதையும் கூட வந்துட்டு துண்டிக்கப்பட்டிருந்தது. ரயில் சேவைன்னு பார்த்தோம்னா தூத்துக்குடியிலேருந்து திருநெல்வேலி, திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் இந்த பாதைகள் சரியாகிறதுக்கு ஒரு 4-5 நாட்கள் ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. பெரும் இழப்பை நம்மளுடைய உறவுகள் சந்தித்துட்டு இருக்கிறாங்க. நிறைய இழப்புகள் எப்படி வந்துட்டு சென்னையில் நம்மளுடைய உறவுகள் பெரும் அவங்களுடைய லைஃப்பில் சம்பாதிச்ச பல விஷயங்களை இழந்ததை நம்ம பார்த்தோம். அதே மாதிரியான இழப்பை தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் சந்தித்திருக்கிறாங்க. நம்மளுடைய உறவுகள், நம்ம க்ளோஸாக இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, நிறைய ரிலேட்டிவ்க்கெலாம் ஃபோன் பண்ணி கேட்கும் பொழுது அவங்களுடைய வீடே கிட்டத்தட்ட மூழ்கி போயிடுச்சு. பக்கத்தில் வேற ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிட்டு அங்கேயும் நிலைமை சரியில்லை அப்படின்றதுனால இன்னொருத்தவங்களுடைய வீட்டில் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய உழைப்பு எல்லாமே வந்துட்டு அடுத்து என்ன செய்ய போகிறாங்க அப்படின்ற ஒரு பெரிய கொஷின் மார்க் இருக்குது. இன்னும் நிறைய பேர் தூத்துக்குடி நகரத்திலேயே கூட பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய உடைமைகள் எல்லாத்தையுமே விட்டுட்டு இன்னொரு இடத்துல வந்துட்டு அவங்களுடைய உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக தஞ்சம் புகுந்திருக்கிறாங்க. வந்து பார்த்தா தான் இழப்பு எவ்வளவு அப்படின்றது தெரியும். அந்தளவுக்கு வந்துட்டு ஒரு பெரும் மழையை வந்துட்டு இந்த மழை கொடுத்துட்டு போயிருக்குது. இன்னமும் என்ன சொல்கிறாங்க வானிலை ஆய்வு மையத்தில், இனி வரும் காலங்களில் இந்த மாதிரியான பருவமழை, இந்த மாதிரியான அதிதீவிரமான மழையை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், அதற்கு நம்ம பழகிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. பொருளாதார ரீதியாக ஒரு பெரும் இழப்பை சந்தித்திருக்குது தென் மாவட்டங்கள். நம்ம ஒவ்வொரு முறையுமே வந்துட்டு சென்னையில் பெருவெள்ளம் ஏற்படுறதும், அதற்கு மற்ற மாநிலங்களில் இருக்கிறவங்க வந்துட்டு சென்னை அப்படின்னு சொன்னாலே அந்த ஊரில் எல்லா மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் எல்லா உறவுகளுக்கும் ஒரு உறவு, ஒரு ரிலேஷன் வந்துட்டு சென்னையில் இருப்பாங்க. ஸோ அப்படி தான் பார்த்து எல்லாருமே அவங்களுடைய உதவிகளையும் அவங்களுடைய அன்பையும் செலுத்தினாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கி தொலைக்காட்சிகள் வந்துட்டு எங்கே பாராமுகமாக இருப்பாங்களோ அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனாலுமே தொலைக்காட்சிகள் அவங்களுடைய சேவையை சிறப்பாகவே செஞ்சுருக்கிறாங்க. அது நியூஸ் 18 தமிழ்நாடுலேருந்து, புதிய தலைமுறையிலேருந்து, நியூஸ் 24/7 தமிழ்லேருந்து, பாலிமர்லேருந்து, தந்தி டிவிலேருந்து எல்லாருமே அவங்களுடைய அந்த எஃபர்ட்டை அதிகமாக போட்டிருந்தாங்க. ஸ்ரீவைகுண்டத்தில் வந்துட்டு திருச்செந்தூர்லேருந்து சென்னை கிளம்பின அந்த ட்ரெயின் ஸ்ரீவைகுண்டத்தில் அங்கேயே பாதியில் நின்றுது. அந்த ட்ரெயினில் இருந்த ஒரு 500 பேர் அவங்களுடைய நிலைமை, அவங்க ஒரு நாள் முழுக்கவே வந்துட்டு இந்த ட்ரெயினுக்குள்ளே இருந்தது. அவங்களுக்கான ஹெல்ப் அப்படின்றது கொடுக்கப்பட்டது. திருநெல்வேலியிலையுமே வந்துட்டு பல பகுதிகளில் வந்துட்டு வீட்டை விட்டு வெளில வர முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்க முடியுது. தூத்துக்குடியிலையும் மழை அதிகமாக தேங்கக்கூடிய அந்த பகுதிகளில் வழக்கமாக ஒரு சின்ன மழை பெய்தால் கூட வந்துட்டு ஒரு மாதம் வரைக்கும் தண்ணீர் வடியாமல் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இந்த மாதிரியான பெருமழைக்கு அந்த அவங்களுடைய வீடுகளை அப்படியே போட்டுட்டு வேறொரு இடத்துக்கு, சேஃப்டியான இடத்துக்கு, முகாம்களுக்கோ அல்லது உறவுகளினுடைய வீடுகளுக்கோ போயிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்துட்டு நமக்கு ஒரு பெரும் பயத்தையும் ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குது. திருநெல்வேலி நகரத்தில் பல இடங்களில் மின்சாரம் இல்லை, பல இடங்களில் கரண்ட் இருந்தாலுமே மொபைல் டவர் ஒர்க் ஆகலை. எப்படி நம்ம சென்னை வெள்ளத்தில் சந்தித்தோமோ அதே மாதிரியான பிரச்சனை இருக்குது. நிறைய பேர் வெளியூரில் இருக்கிறவங்க அவங்களுடைய ரிலேஷன்ஸுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, கால் கிடைக்கல அப்படின்னா அது ஒரு பயத்தை ஏற்படுத்துது. குறிப்பாக வந்துட்டு திருநெல்வேலியில் ஒரு சில பகுதிகள்லையும் திருச்செந்தூர் அந்த ஏரியாவில் ஒரு சில பகுதிகள்லையுமே வந்துட்டு கால் பண்ணால் கால் கிடைக்க மாட்டேங்குது, சுவிட்ச் ஆஃபாக இருக்குது. இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை நம்ம பார்க்க முடியுது. ஸோ இது ஒரு பதட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குது வெளியூரில் இருக்கக்கூடிய அந்த உறவுகளுக்கு. அதே மாதிரி மிக அதிக மழை பெய்ததையும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். காயல்பட்டினத்தில் 94 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பதிவாக இருக்குது. சென்னையில் 50 சென்டிமீட்டர் மழை பதிவானதே வந்துட்டு நம்ம ஒரு பெரிய விஷயமா பார்த்தோம். ஆனால் இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் பல இடங்களில் 50 சென்டிமீட்டரை தாண்டி மழை பதிவாக இருக்குது. ஸோ இந்த மழை ஓரளவு குறைந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நம்ம பார்க்க முடியுது. இந்த நேரத்தில் அணையில் இருக்கக்கூடிய தண்ணீர் நிரம்பி இருக்குது, அதை திறந்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அந்த பகுதி மக்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு பெரும் இழப்பை சந்தித்திருக்கிறாங்க. ஸோ மழை வெள்ளமெல்லாம் சரியானதுக்கப்புறமா அவங்களுடைய வாழ்க்கை மீட்டெடுக்கிறதுக்கு நம்மளால் முடிந்த ஒரு உதவிகளையும் அரசாங்கம் சொல்லியிருக்கக்கூடிய அக்கௌண்ட்டுக்கோ அரசாங்கம் சொல்லியிருக்கக்கூடிய முறையிலையோ நாம் நம்மளால் முடிந்த உதவிகளை அவங்களுக்கு கொடுக்கலாம். அது போக நிறைய தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் களத்தில் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து தென் மாவட்டங்களை, தென் மாவட்ட உறவுகளுக்கு கை கொடுத்து தூக்கிவிட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருப்போம். ஸோ எல்லாத்தையும் கடந்து நம்ம போய் தான் ஆகணும். ஸோ இந்த பெருவெள்ளம் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய படிப்பினை முக்கியமாக வந்துட்டு பல ஊர்களில் இருக்கக்கூடிய அந்த கண்மாய்கள் எல்லாமே வந்து உடைந்திருக்குது, குளங்கள் உடைந்திருக்குது. ஸோ அது எந்த அளவுக்கு ஆழப்படுத்துகிறாங்க, எந்த அளவுக்கு அதை தயார்படுத்தி வச்சுருந்தாங்க அப்படின்ற ஒரு கொஷின் மார்க் இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்தையும் வரும் காலங்களில் அதை நம்ம தவிர்க்க வேண்டியது நமக்கு ஒரு படிப்பினையை கற்றுக் கொடுத்துருக்குது இந்த மழை. ஸோ இதிலேருந்து நம்ம மீண்டு வருவோம். தென் மாவட்ட மக்களுக்காக, அந்த உறவுகளுக்காக அவங்க மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டுவோம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.